இதுதான் நீண்ட தூரம் போகுது சார். மதுரையில் பார்த்தா 16 வாய்க்கால் ஓடுது. 16 வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா முக்கியமானது வந்து சிந்தாமணி வாய்க்கால், திருமால் வாய்க்கால், வண்டியூர் வாய்க்கால், மூணுமே. இது போக பனையூர் வாய்க்கால். இந்த வாய்க்கால்லாம் தூர்வாராமல் இருக்குது. ஏற்கனவே இந்த பனையூர் வாய்க்கால் மட்டும் எங்கள் காலத்தில் 1 கோடி ரூபா செலவழித்து ஏவி பிரிட்ஜ் அருகாமையில் ஒரு தடுப்பணை கட்டியிருந்தோம். இந்த தடுப்பணை கட்டினதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை வந்து நம்ம நிறையாத மாரியம்மன் தெப்பக்குளத்து எப்போ தண்ணி வந்தாலும் வையாற்றில் தண்ணி வரும்போது அது தண்ணி நிரம்புற மாதிரியும் அதில் கழிவு நீர் வந்து இந்த தண்ணியில் வந்து கலக்கக்கூடாது தெப்பக்குளத்துக்கு போகும்போது அப்படின்னு அடிப்படையில் அந்த கழிவுநீர் வாய்க்கால்லாம் அதை மாற்றி வேறு பக்கம் இதில் கலக்காத அளவுக்கு 1 கோடி ரூபா ரீப்ளாஸ் பண்ணுற அப்படியே அந்த தெப்பக்குளத்துக்கு தண்ணி போகிற மாதிரி தூய்மையான தண்ணியாக ஏறத்தாழ ஒரு 7 வருஷம் இருந்தது. இப்போ வர வர அதை பராமரிக்கவும் இல்லை. திரும்ப அந்த பனையூர் வாய்க்காலில் கழிவுநீர் கலந்து நம்ம மாரியம்மன் தெப்பக்குளத்துக்கு வருது. இப்போ அதற்கும் மோசமாயிருச்சு. இப்போ பாலம் கட்டுறோம்னு உயர்மட்ட பாலம் கட்டுறோம்னு ஏவி பிரிட்ஜ் அருகாமையில் அந்த தடுப்பணைகிட்ட உடச்சி விட்டாங்க. அந்த தண்ணி போகிற இடத்துல உடைச்சதுனால இப்போ மாரியம்மன் தெப்பக்குளத்தை நிறைக்கல. இதை கண்பி ஆயிரக்கணக்கான மக்கள் வாழ்கிறாங்க, அங்கே வியாபாரம் பண்ணுறாங்க. மதுரைக்கு பொழுதுபோக்கே மதுரையினுடைய மெரினாவாக காட்சியளிக்கிறது தான் மாரியம்மன் தெப்பக்குளம். நான் கூட சட்டமன்றத்தில் நான் கேட்டது என்னன்னா, லேசர் ஷோ நடத்தணும், இது மாதிரி இருக்கிற தெப்பங்கள்லாம் வடநாட்டிலாம் லேசர் ஷோ நடத்துகிறாங்க, அது பரிச்சாத்தம் பார்க்குறோம்னு சொன்னாங்க. ரெண்டாவது என்னன்னா, மதுரையில் வந்து இந்த 24 மணி நேரம் தங்கு தடைந்து குடிநீர் கிடைக்கிற திட்டம் ரொம்பவும் சுலோவாக போகுது. வர்றீங்கன்னா போன 23லேயே அந்த திட்டம் முடிக்க வேண்டியது. 1296 கோடியில் உருவாக்கப்பட்ட திட்டம். இங்கே தான் பூமி பூஜையை நம்ம முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் இருக்கும்போது கொண்டாந்து இங்கே தான் பூமி பூஜை போட்டார். அடுத்த நாளாக துணை மாவட்ட அலுவலகமும் அங்கே கட்டடம் கட்டினாங்க. கொஞ்ச நாள் அந்த கட்டடத்தில் தான் கலெக்டர்லாம் இருந்தாங்க. சமீபமாக சங்கீதா கலெக்டர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இதில் கூட அரசியல் இங்கே வந்துட்டாங்க. இங்கே பழைய கட்டடத்துக்கே வந்துட்டாங்க. அதுனா உங்களுக்கு எல்லாருக்குமே வசதி எல்லாம் பார்க்கலாம். மதுரையில் பார்த்தா அந்த 24 மணி நேரம் குடிநீர் குறைக்கிற பைப்பு லைன் வந்து வீடுகளுக்கு கொடுக்குறாங்க. கொடுக்கறதுல என்னன்னா, அது கொடுத்த உடனே இந்த ரோடு போடுறாங்க. அவசர அவசரமாக ரோடு போடுறதுனால பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சோதனை ஓட்டம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கொப்பளிச்சு லீக்கேஜ் ஆயிடுது. அப்போ அந்த ரோடு வேஸ்ட் ஆயிடுது. மக்கள் பணம் எவ்வளோலாம் வேஸ்ட் ஆகுது பாருங்கள். 82 மேல்நிலை தொட்டி மூலமாக தண்ணி ஏற்றி அதை அட்ட டயத்தில் இறக்கி இறக்கி அந்த சோதனை ஓட்டம் பண்ணாதான் இந்த திட்டம் முழுமையடையும். இதை விடுத்து இவங்க வந்து இப்போ நான் அமைச்சர்னா என் தொகுதியில் நான் முதல்ல என் முதற்கட்டமாக எந்தெந்த தொட்டியில் ஏற்றி பார்க்கலான்றது வேறு ஏற்றி பார்க்குறது. என்னுடைய வீட்டுக்கே, செல்லூர் வீட்டுக்கே இப்போ தான் பைப் லைனே போட்டிருக்காங்க. இன்னும் மெயின் லைன் போட்டு இப்போ தான் பைப் லைனே போட்டிருக்காங்க. அதே கொஞ்சம் இன்னும் சரியாக நடக்கலை. கடலில் கலக்காத ஒரு நதி எது என்றால் வைகை நதி தான். இந்த வைகை நதி திராவிட, உங்களுக்கு தெரியும், நம்ம திருவிளையாடல் புராணத்திலேயே சிவபெருமானால் அது உருவாக்கப்பட்டது என்று. எனவே அவருடைய திருமணத்துக்கு வந்திருக்கிற அவங்க மக்களுக்கு அந்த அவருடைய பாதுகாவலராக இருக்க பூதத்துக்கு தண்ணி தாகத்துக்காக அது அந்த வைகை உருவாக்குனாருன்னு தான் பேர் பெற்றது. அப்படிப்பட்ட அந்த புனித வைகை வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அசுத்தமான ஓடையாக காட்சியளிக்குது. மிக மிக மோசமாக பார்த்தீங்கன்னா கழிவு நீர் ஃபுல்லாக அங்கே தான் கிடக்குது. இந்த அது மட்டுமல்ல, குப்பையும் கொண்டாந்து அதில் போட்டுறாங்க மக்கள். ஆகாய தாமரை, இந்த ஆகாய தாமரை வந்து நிறைந்திருக்கு. இப்போ சித்திராத்துல டயத்தில் மட்டும் என்ன செய்கிறாங்க, அந்த ஆகாய தாமரையை குறிப்பிட்ட இடத்துல எடுத்துடுறாங்க. நாளாக நாளாக இப்போ கொசு தொல்லை அதிகம். இன்னும் மழை காலம் வருது, ரொம்ப இதாயிரும். தண்ணி வந்து முழுக்க முழுக்க சாக்கடை நீர் வருது. இனி வந்தீங்கன்னா இது என்ன முழுமையாக கருவளம் முள்ளெல்லாம் நிறைஞ்சிருச்சு. திரும்ப இந்த வைகை புனித நதியாக மாறணும். ஏன்னா மதுரையை வந்து இப்போ வந்து இந்தியாவிலேயே இருக்கிற 10 லட்சம் மக்கள் 10 லட்சம் மக்கள் வாழ்கிற பகுதி மாநகராட்சி எடுத்தால் 40 மாநகராட்சி. அந்த 40 மாநகராட்சியில் 40வது இடத்துல இருக்கு நம்ம மதுரை. இது மிகப்பெரிய மதுரை மக்களுக்கு மிகப்பெரிய இந்த மாநகராட்சி நிர்வாகம் நம்ம கொடுத்துருக்க மிகப்பெரிய பரிசு அவங்களை தேர்ந்தெடுத்ததுனால. நீங்கள் மிகப்பெரிய பெருத்த ஊழல், இது மாதிரி வரலாறு காணாததுக்கு ஊழல். 19 பேர் வேணும் கைது பண்ணியிருக்காங்க. நம்முடைய மாநகராட்சி ஆணையாளர் இப்போ இருக்கிற சித்ரா வந்து முறையாக நடவடிக்கை எடுக்கிறார். அவருக்கு எங்களுடைய பாராட்டுதலை தெரிவிச்சுக்கிறோம். நல்ல அதிகாரி. மாநகராட்சி நடந்த ஊழலுக்கு முறையாக செயல்பட்ட ரவி என்றவரை உடனடியாக வர வைத்து அவனை கைது பண்ண வச்சு அவனை வந்து கஸ்டடியில் வச்சு எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றாமல் ஏற்கனவே இதே முதலமைச்சர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது இதே முதலமைச்சர் வந்து மனுக்களை வாங்கினார். அந்த மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டதா? எத்தனை மனுக்கள் தீர்வு காணப்பட்டது? இனி 45 நாள்ல இவங்க மனு வாங்கி எப்போ நிறைவேற்றி கொடுப்பாங்க? இன்னும் 1000 ரூபா கொடுக்குறவங்க இதிலே கெடுக்கிறான்ற. இது வரைக்கும் அதில் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா 2,30,00,000 குடும்ப அட்டைகளில் வழங்கப்பட்டது என்னன்னா 1,16,00,000 பேருக்கு முதல் கட்டமாக வழங்கினாங்க. மீதி அற்றவங்களாம் தகுதியற்றவங்கன்னு சொன்னாங்க. இப்போ தகுதி உடையவராங்களா ஆயிடுவாங்களா? அவங்க தகுதி உடையவராங்களா ஆகுறதுக்கு இப்போ அவங்கெல்லாம் ஏற்கனவே வீடு விற்றுருந்தா வீடை விற்றுட்டாங்களா? 2 வீடு. இல்லை கார் வச்சுருந்தா காரை விற்றுட்டாங்களா? டூ வீலர் வச்சுருந்தா டூ வீலர் விற்றுட்டாங்களா? எதனால அவங்க தகுதி உடையவர் ஆகுறாங்க? எதை இந்த அரசாங்கம் வந்து எந்த விலக்கு கொடுத்துருக்கு, எதற்கு விலக்கு கொடுத்துருக்குன்னு தெரியல. இது ஒரு அரசியல் ஸ்டண்டுன்னு சொல்லலாம். இது மக்களுக்கு கொடுக்குற அல்வாவாகவும் கூட சொல்லலாம். எது எதாவது சொல்லலாம்.
இப்போ நாமக்கல்ல கிட்னி திருட்டு, அது திமுகவுடைய
இது அதுக்கெல்லாம் போக வேண்டாம். இது மதுரைக்கான பிரச்சனைகளை நாங்கள் எடுத்து கையாண்டு வந்து சொல்லியிருக்கோம். ஏற்கனவே மாநகராட்சியில் நடந்த ஊழல்களை வெளிக்கொண்டது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது மாமன்ற குழுவுக்கு தான் அந்த பேர். அதை வெளிக்கொண்டு வந்து அதை இன்னைக்கு இந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்க வைத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. எங்க பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொல்லித்தான் அந்த நடவடிக்கை எடுத்தோம். இந்த முழு கிரீடத்தை எங்க பொதுச் செயலாளருக்கு தான் சென்றடையும் என்பதை நான் அந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆனா உங்க பொதுச் செயலாளர் ஆனா.
முழுக்க முழுக்க இன்னைக்கு மதுரை மாநகராட்சி நிர்வாகம் மிகவும் சீர்கெட்டு போயிருக்கிறது. இந்த சீர்கேட்டை சீர்தூட்டி நடவடிக்கை எடுக்கணும். முதலமைச்சர் தனி கவனம் செலுத்தணும். இப்போ கூட இந்த நாங்கள் சொன்ன பந்தல்குடி வாய்க்காலுக்கு வந்து தீர்வு கிடைக்கலன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். திரைச்சீலையெல்லாம் போட்டதுனால 86 இப்போ 93 கோடி ரூபாய் சாங்ஷன் ஆயிடுச்சுன்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறார். நாங்கள் சொன்னோம் கரெக்டு, அந்த சூறை இழப்பதை எங்களுக்கு வரவேற்கிறோம். அதே நேரத்தில் அங்கே வர்ற 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட கழிவு நீர் வருது, 1 லட்சம் லிட்டருக்கு மேல் கழிவு நீர் வர்றது, அது ரீசுழற்சி மாதிரி பண்ணி அதை வைகாற்றில் விடணும். ஏன்னா பெருத்த அளவுக்கு அசுத்தமாகிறது இந்த வாய்க்கால் மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. இதை செய்யணும். இதுக்கு நாங்கள் ரீசுழற்சி முறையில் ஒரு மிஷின் கொண்டு வந்து அது மக்கள் பயன்பாட்டுக்கு இந்த கழிவு நீரே வைகாற்றில் கலக்காத அளவுக்கு செய்யணும்னு கலெக்டர்கிட்ட சொன்னேன். அதை உடனடியாக பார்க்குறேன் சார், எனக்கு சரியாக தெரியல, இப்போ தான் நிர்வாகத்துக்கு வந்திருக்கேன், உறுதியாக நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. மதுரை மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டியதுதான் எங்களுடைய நோக்கம். மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துருவோம்.
பாஜக மாநில பொறுப்பாளர் மீண்டும் எடப்பாடி தான் ஆட்சி அமைப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போற இடத்துல எல்லாம் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு. மதுரைக்கு எப்படி வருவார் சார்?